சிறுவர்களுக்கு பாலியல் தொல்லை அளித்தது தொடர்பாக பிரபல யூடியூபர்கள் திவ்யா, சித்ரா உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். கொடுக்கல் வாங்கல் தகராறில் காவல்துறை வழக்கை வாங்கி கட்டிக்கொண்டு சிறை சென்ற பிரபலங்கள் குறித்து பார்க்கலாம் வரும் செய்தி தொகுப்பில்.
சென்னையைச் சேர்ந்த சமூக ஆர்வலரும் யூடியூபருமான சித்ரா கடந்த இருபத்தி நான்காம் தேதியன்று சென்னையில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். தனது யூடியூப் சேனலுக்கான வருமானம் இரண்டு லட்சம் ரூபாய் மற்றொரு யூடியூபரான திவ்யா கள்ளச்சி என்பவரது கணக்குக்கு திருடப்பட்டதாக கூறியிருந்தார்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அந்த இயர் ஃபுல்லாக என்னோடய சேனலில் வந்த இன்கம்மை வந்து யாரோ ஹேக் பண்ணியிருந்தாங்க. அது விஷயமா நான் வந்து ஒரு அட்மினை ஃபிக்ஸ் பண்ணி அது எங்கே போயிருக்கு அந்த பணம் ரெண்டரை லட்ச ரூபாய் காணும், அது எங்கே போயிருக்கு அப்படின்னு நான் தேடினப்போ திவ்யா கள்ளச்சி அப்படின்ற ஒரு இமெயில் ஐடிக்கு போயிருந்தது. அந்த இமெயில் ஐடியை நான் வந்து செக் பண்ணப்போ திவ்யா கள்ளச்சி அப்படின்ற ஒரு யூடியூபரோட பேரில் அந்த மணி வந்து ரெண்டரை லட்ச ரூபாய் அவங்களுக்கு போயிருந்தது. என்னோடய அக்கௌண்ட்லேருந்து ஹேக் செய்யப்பட்டிருந்தது.
இதுகுறித்து திவ்யா கள்ளச்சியை சந்தித்த போது அங்கு கார்த்திக் என்பவர் திவ்யாவுக்கு ஆதரவாக பேசியதாகவும் சித்ராவுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் தெரிவித்திருந்தார். கார்த்திக் என்பவர் தன்னை காதலித்து ஏமாற்றிவிட்டதாக கூறி ஆபாசமாக பேசி அதனை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வைரலானவர்தான் திவ்யா.
கே ஃபார் கார்த்தி, கார்த்தி என்ன பண்ற கார்த்தி, மேனேஜர் வேலை பாக்குற கார்த்தி, மாமா கார்த்தி மாமா உன்னை அப்படியே நான் விடுவேன்னு நினைச்சியா? டேய் உன்னை அப்படியே விட்டுருவேன்னு நினைச்சியா? நான் வந்துட்டு அப்படியே பொத்திக்கிட்டு போவேன்னு நினைச்சியா? திரும்பவும் வருவேன். இந்தா கிளம்பிட்டேன், மறு ரவுண்டு கிளம்பிட்டேன் உன்னை தேடி.
ஆபாச பேச்சுக்களை அடையாளமாக கொண்ட திவ்யா சிறுவர்களை வைத்து பாலியல் தொழில் நடத்துவதாக சமூக ஆர்வலர் சித்ரா பகீர் குற்றச்சாட்டை செய்தியாளர் சந்திப்பின் போது வைத்தார்.
அந்த அந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க வீட்டை விட்டு திப்பு திப்புன்னு வெளியில் ஓடி வந்தாங்க. ஓடி வந்தப்போ என்னப்பா அப்படின்னு கேட்டேன். அப்போ அந்த குழந்தைங்க சொன்னது, எங்களை இந்த வீட்டில் அடைச்சி வச்சு இந்த லேடி வந்து எங்களை செக்ஸுவல் டார்ச்சர் அப்படி பண்ணுறாங்க, எங்களை வந்து தப்பான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, எங்களை ரீசண்டாக ஒரு கொலை பண்ண சொல்லி எங்களை வந்து இவங்க தூண்டினாங்க, பணம் கொடுத்தாங்க, எங்களை செய்ய சொன்னாங்க. அந்த கொலை செய்யப்பட சொன்ன நபர் யார் அப்படின்னா திவ்யா கள்ளச்சி.
திவ்யாவை சந்தித்த போது அங்கு சிறுவர் சிறுமியர் இருந்ததாகவும் அவர்கள் சித்ராவை சந்தித்து பாலியல் தொழிலுக்கு தள்ளப்படுவது குறித்தும் வீடியோ எடுத்து மிரட்டுவது குறித்தும் பேசியதாக தெரிகிறது. இதற்கு Trichy Sadhana, rowdy baby Surya, Selvarani, Udaya Sumathi, pink boy போன்ற யூடியூபர்கள் உடந்தையாக இருப்பதாக அதிரடி குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
இதற்கிடையே உதயாசுமதி மதுரை சைபர் கிரைம் போலீசாரை அணுகி தன்னை பற்றி அவதூறு கருத்துக்களை வெளியிடுவதாக சித்ரா மீது புகார் அளித்தார்.
ஆனால் இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பார்வை சித்ரான்றவங்க வந்து சில பேரை பேசியிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து என்னையும் பேசியிருந்தாங்க. ஆதாரம் இருக்குது அப்படி இப்படின்னாங்களா. ஆதாரம் வந்து நான் பேசியிருந்தேன்னா அவங்க வந்து என்கிட்ட காட்டட்டும், நான் அதுக்கு அதுக்கு வந்து நான் என்ன பண்ணணும்னு பண்ணுறேன். அந்த ஆதாரம் இல்லாட்டினா எந்த மீடியாவில் வந்து அவங்க வந்து என்னை தப்பாக பேசினாங்களோ அதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும். நான் ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக வந்து நான் இந்த இதில் வந்து சர்வே பண்ணி வரேன். ஒரு குழந்தைய வச்சு என் புருஷன் செத்து அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷத்தோட நான் இந்த இதை ரன் பண்ணி வர்றது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். அப்படி இருந்தும் அவங்க பேசியிருக்காங்க, அதுக்கு அவங்க பதில் சொல்லணும்னா.
இந்நிலையில் சிறுவர்கள் பாலியல் தொழிலுக்கு தள்ளப்பட்டதாக கூறப்பட்டது தொடர்பாக சென்னை டிஜிபி அலுவலகத்தில் சித்ரா தரப்பில் புகார் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து சென்னை டிஜிபி அலுவலகத்தில் இருந்து விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு புகார் அனுப்பி வைக்கப்பட்டது. அதன் பேரில் யூடியூபர் திவ்யா கள்ளச்சியை போலீசார் கைது செய்தனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் திவ்யா கள்ளச்சி, கார்த்திக், இந்த வழக்கில் தொடர்புடைய சித்ரா, ஆனந்த் என நான்கு பேர் கைது செய்யப்பட்டு அவர்களின் மீதும் போக்சோ உள்பட ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அன்றைக்கு பத்திரிகையாளர்களை அழைத்து திவ்யா மீது புகார்களை அடுக்கிய சித்ராவே பிரச்சினைக்கு மூல காரணமாக இருந்ததாக பகீர் தகவல் வெளியாகியிருக்கிறது. திவ்யாவிடமிருந்து பணத்தை திரும்ப பெறுவதற்கு ஆனந்த் என்பவரை அணுகி குழந்தைகளை அழைத்து ஒன்றாக இருப்பது போல வீடியோ எடுத்துள்ளார். பின்னர் அந்த வீடியோவை திவ்யாவிடம் காட்டி பணம் கேட்டு மிரட்டியதாக கூறப்படுகிறது. தற்போது திவ்யா, சித்ரா ஆகியோர் கைதான நிலையில் பாலியல் புகார் வழக்கில் Trichy Sadhana, rowdy baby Surya, pink boy உள்ளிட்ட யூடியூபர்களில் யார் யார் அடுத்து சிக்குவார்கள் என கேள்விகள் எழுந்துள்ளது.